உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து இனிய நாமத்திலே ஸ்தோத்திரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, இந்த வாய்ப்பை கொடுத்த சபை போதகருக்கு நன்றி தெரிவித்து, இன்றைக்கான தலைப்பு மதியுடைய அபிகாயில்.
இன்றைய நாளின் தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் வசனங்கள் 32 முதல் 35 வரை. அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக. நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கும் என் கையே பழிவாங்காதபடிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. நீ தீவிரமாய் என்னை சந்திக்க வராமல் இருந்தாயானால் பொழுது விடியும் மட்டும் நாபாலுக்கு ஒரு நாயும் உயிரோடே வைக்கப்படுவதில்லை என்று உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு இடம் கொடாதிருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் ஜீவனை கொண்டு மெய்யாய் சொல்லுகிறேன் என்று சொல்லி, அவள் தனக்கு கொண்டு வந்ததை தாவீது அவள் கையிலே வாங்கி கொண்டு அவளை பார்த்து, நீ சமாதானத்தோடே போ, உன் வீட்டுக்கு போ, இதோ நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து இப்படி செய்தேன் என்றான் என்பதே. ஆமென்.
நாம் வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதியிலிருந்து அபிகாயிலுடைய வாழ்க்கை வரலாறை நாம் தெரிந்து கொள்கிறோம். அபிகாயில் மகா சௌந்தரியம் உள்ளவர்களாகவும் ஞானம் உள்ளவர்களாகவும் இருந்தார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கணவர் பெயர் நாபான். நாபான் ஒரு காலேப் இனத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அவர் செல்வந்தராக வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவருக்கு 3000 ஆடுகள் 1000 வெள்ளாடுகள் இருந்தது என்றும், ஆனாலும் அந்த செல்வந்தராக வாழ்ந்த நாபான் ஒரு குடிகாரனாக, முரட்டு குணம் கொண்டவராக, ஒரு கோபம் உள்ளவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது என்னவென்றால், நாபானுக்கும் அபிகாயிலுக்கும் இருந்த திருமண வாழ்வில் ஒரு பெரிய அங்கே சிறப்பாக இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று நாம் அறிகிறோம். அதோடு கூட இங்கே நாபானுடைய மேய்ப்பர்களும் தாவீதும் தாவீதினுடைய மேய்ப்பர்களும் வனாந்திரத்திலே அவர்கள் ஒன்றாயிருந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல உறவு ஏற்பட்டது. அவர்கள் ஆடுகளை காப்பாற்றுவதும் வருகின்ற விலங்குகளிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதிலும் அவர்களுக்கு நல்ல ஒருவரோடு ஒருவர் நல்ல உறவு இருந்ததினால் அங்கே மயிர் கத்திரிக்கிற அந்த திருவிழா அங்கே இருக்கும்பொழுது நாபான் அங்கே அந்த வனாந்திரத்துக்கு வரும்போது தாவீது இதை கேள்விப்பட்டு ஒரு 10 வாலிப பிள்ளைகளை தயார் பண்ணி நாபானை சந்தித்து நலம் விசாரிக்க அங்கே அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். அங்கே நலம் விசாரிக்க சென்ற அந்த வாலிபர்களை நாபான் அவமானப்படுத்தி திட்டி அவர்களை அவமதித்து அங்கே அவர்களை அனுப்புவதை நாம் திரும்பி அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அங்கே வந்து தாவீதிடம் இந்த அவமானப்படுத்திய விஷயத்தை சொன்னபோது தாவீது மிகவும் கோபம் கொண்டவராக அங்கே நாபானையும் அவருடைய ஆட்களையும் நாய் முதற்கொண்ட அவருடைய விலங்குகளை அழிக்க வேண்டும் என்று மிகுந்த கோபத்தோடு ஆட்களை கூட்டிக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். இதை வந்து அபிகாயிலிடம் தன்னுடைய வேலைக்காரர்கள் வந்து சொன்னவுடன் அபிகாயில் துரிதமாக செயல்பட்டு தன்னுடைய கணவரையும் கணவருடைய ஆட்களையும் அவர்கள் அங்கே காப்பாற்றுவதை இந்த வேத பகுதியிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். முதலாவது இது ஒரு பெண்ணுக்குரிய ஒரு செய்தியாக நாம் இதை பார்க்காமல் அனைவருக்குமான இது ஒரு செய்தி என்று நாம் இதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த அபிகாயில் அவர்கள் சாதுரியமாக செயல்படுவதை பார்க்கிறோம். ஏன் தன்னுடைய நாபான் கணவரை போய் பிரச்சனை பண்ணி அவரை திட்டி ஏன் இப்படி வந்து நீங்கள் செய்துட்டீங்கன்னு என்று அவரை பிரச்சனை கான்ஃப்ளிக்டை பண்ணாமல் அதோடு பார்த்துருக்கிறோம். நம்ம கூட நம்ம வாழ்வில் நம்ம குடும்பத்தை அவர்கள் காப்பாற்றுவதிலே நமக்கு அந்த பங்கு இருக்கிறது. பிரச்சனையை அதிகப்படுத்தாமல் பிரச்சனையை சாதுரியமாக கையாளுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். இரண்டாவதாக அவர்களை பார்த்தீர்கள் என்றால் உடனடியாக செயல்படுவதை பார்க்கிறோம். துரிதமாக செயல்பட்டு அந்த தாவீதுக்கு வேண்டிய பழங்கள், உணவுப் பொருட்களை கழுதையின் மேலே ஏற்றி கழுதையோடு நம்முடைய வேலைக்காரர்களை முன்னாலே அனுப்பி பின்னாலே அவர்களும் கழுதையின் மேல் ஏறி மலைப்பாதையிலே சென்று அங்கே தாவீதை எதிர்கொள்வதை பார்க்கிறோம். மூன்றாவதாக சமாதானத்தை நாடுகிறதாக இருக்கிறார்கள். அங்கே பார்த்துக்கிறேன்னா இன்னும் பலவான ஒரு பலவானை பார்த்து தாவீதை சண்டையிட வேண்டும் என்று நினைக்காமல் சமாதானம் செய்ய வேண்டும் என்று இவர்களே எதிர்கொண்டு போய் அவருடைய பணிந்து, என் நாபானையும் அவருடைய ஆட்களையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள், இரத்தப்பழி உங்கள் மேல் சுமர வேண்டாம், அவர்களை நீங்கள் அழிக்க வேண்டாம் என்று தாவீதை வேண்டி கேட்டுக்கொண்டது இணங்க தாவீது அவர்களும் அவர்களை மன்னித்து அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அங்கே செல்வதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், அங்கு அபிகாயில் அவர்கள் பீஸ் ரெண்டு ஆப்ஷன் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அபிகாயில் பீஸ் பிரேக்கராக இல்லாமல் பீஸ் மேக்கராக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பீஸை அவங்க வந்து சமாதானத்தை தேடுகிறதாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் பார்த்தீர்கள் என்றால் சமயம் பார்த்து பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். அவர்கள் பார்த்தாங்க அந்த தாவீதை சந்தித்து விட்டு திரும்பி வரும்பொழுது அங்கே நாபான் குடித்து வெறித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறார்கள். அவருக்கு புத்தி தெளிந்த பிறகு இந்த தாவீதை சந்தித்ததை அவர்கள் சொல்லி சமாதானப்படுத்தி சொல்லும்போது நாபான் அங்கே துயரம் கொண்டவராக அங்கே அவர் வந்து துக்கப்பட்டு அவர் அங்கே இருக்கிறதை பார்க்கிறோம். நமக்குள் உலகத்திலே அநேக பிரச்சனைகள் இருக்கு. ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், நாம் சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும், நாம் சடுதியாக துரிதமாக செயல்பட வேண்டும், சமாதானத்தை நாம் நாட வேண்டும், சாமர்த்தியமாக பேசி நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு இந்த பாடப்பகுதியிலிருந்து உணர்த்துகிறார். நாம் இப்படியாய் அபிகாயிலை போல ஞானமுள்ளவர்களாக வாழ்ந்து இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. நன்றி, வணக்கம்.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே ஆணிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே ஆணிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.